சுயநலம் உன்னிட்ட இருக்கு. ரெண்டு தீமோத்தேயுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்க.
துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்பு உள்ளவர்களாயும் தேவ பிரியராய் இராமல்
ஆ ஆமென். ஆ தேவ பிரியரா இராமல், நல்லா கேட்டுக்கோ, இங்கதான் சுகபோகம் வேலை செய்யும்.
சுகபோக பிரியராயும்.
உன்னிட்ட எப்ப சுயநலம் வருதோ அப்பவே தேவனுடைய சித்தம் உன்னை விட்டு போயிடும். ஆமென். யாக்கோபு அஞ்சாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம் என்ன சொல்லுது பாரு.
பூமியிலே நீங்கள் சம்மிரமாய் வாழ்ந்து சுகபோகத்தில் உழன்றீர்கள்.
ம் ஆ
கொழுத்தவைகளை அடிக்கும் நாளில் நடக்கிறது போல உங்கள் இருதயங்களை போஷித்தீர்கள்.
ஆ ஆமென். பாத்தீங்களா? எப்ப பார்த்தாலும் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றது எனக்கு வேணும். எப்ப பார்த்தாலும் சுயநலம். என் பொண்டாட்டி, என் மாப்பிள்ளை, என் மக்க, இதை தவிர வேற எதையாவது சிந்திக்கிறியா? ஏன்? மொத்த வாழ்க்கையும் சுயநலம் கலந்தது. அப்படியானால் ஒரே குறிக்கோள், தேவனுக்கு பிரியமான தேவ ஞானம், தேவ அறிவு, தேவ அன்பு உன்னை விட்டு கடந்து போகும். இதான் இளைய குமாரனுக்கு நடந்த சம்பவம். ரெண்டாவது பார்ட்ல வர நேரம் லூக்கா பதினஞ்சு பதிமூணை வாசிக்கிற போது அவன் தகப்பனை விட்டு தூரம் போனான் அப்படின்னு இருக்கும். அப்ப தகப்பனை விட்டு ஒரு பின்மாற்றமான ஒரு அவஸ்தை. எபிரேயருடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்கும் இராதபடி நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
நல்லா கேளுங்க, எச்சரிக்கை என்ன? இளைய குமாரன் தகப்பனை விட்டு போனது போல நீயும் நானும் ஜீவனுள்ள தகப்பனை விட்டு போறதற்கு அவிசுவாசம் உன்னிடத்தில் வருகிறது. ஐயோ, நான் இளைய குமாரனை போல இல்லை அப்படின்னு நீ சொல்லுவ, எனக்கு தெரியும். ஏன்னா நீ தான் ஆஸ்தியை வாங்கிட்டு போறது, உங்க பங்கையில் ஆஸ்தி இல்லையே. இல்லைப்பா, பையன் வந்து அவங்க அப்பாட்ட போய், அப்பா அப்பா இருக்கிற ஆஸ்தியெல்லாம் எனக்கு கொடுத்துருங்கப்பா, நான் கொஞ்சம் பெரிய ஆள் ஆகலான்னு நினைக்கிறேன். கிறிஸ்துராஜ் பிரதர் கொடுப்பாரு. லே அறிவு கட்டவனே, இந்த வீட்டில் இருந்த ஒரு நாலடி மண்ணு மட்டும்தான் உங்கள் தாத்தா தந்தது. இதெல்லாம் ஏன் நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தது? உனக்கு வீடு வேணுமா, சொத்து வேணுமா? இறங்கி போல சொல்லுவாருன்னு கேட்டால் சொல்லித்தான் ஆகணும். ஆனால் ஒரு நாள் இவரே எழுதி கொடுப்பார். எப்போ தெரியுமா? மக்களே இங்க வா, நீ கவலைப்படாத. நீ எது கவலைப்படுற? உனக்கு வேலைக்கு பணம் வேணும், தொழிலுக்கு பணம் வேணும். டே இதை விற்று பாடுறா, அந்த தொழில் நல்ல அந்த தொழில் நல்ல தொழில்டா. இவரே சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் வரும். எப்போ தெரியுமா? இவர் இவனை நம்புற நேரம், இவனுக்கு வரக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு இவருக்கு புரிகிற நேரம். அது எல்லா தகப்பனும் அப்படித்தான்.
உங்கள் ஊர்லேயே ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. இந்த ஊரில் ஒரு அம்மா நம்ம சபையில் வந்துட்டு இருந்தாங்க. சொத்து இருந்துச்சு. அந்த அம்மாவுடைய மாமனார் சொன்னார், சொத்தெல்லாம் உனக்கு தரமாட்டேன். இப்போ அவங்களுக்கு சொத்து வேணும், எழுதுறதுக்கு வண்டி ஆட்டோவும் பிடிச்சி, இப்போ தான் பாருங்க ஒரு ஆளுக்கு புரிஞ்சு வச்சு சிரிக்கிறாங்க. ஆட்டோ வந்து நிற்குது. அவர் சொல்லிட்டார், உனக்கு நான் எழுதி தர மாட்டேன், படிச்சதை பாரு. ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு ஒரு பாஸ்டர் இருந்தார். அந்த பாஸ்டர் சொன்னாரு, நீ இந்த ஜெபத்தை பண்ணுனா நீ என்ன கேட்பியோ அது கிடைக்கும். இந்த அம்மாவுக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு, ஆஹா பாஸ்டர் அன்னைக்கு சொன்னார்ல. இந்த அம்மா ஆட்டோ நிக்குது வெளியில, மாமனார் வீட்டுக்குள்ளால இருந்து எழுதி தரமாட்டேன். இப்போ இந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா, ஆட்டோ இங்க நிக்குது, மாமனார் இங்க கெட்ட வார்த்தையும் கெட்ட கெட்ட இல்லாத வார்த்தையும் போடுறாரு. இந்த அம்மா போய் ரூமை பூட்டிக்கிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்த செய்தி மூணு தடவை ஜெபம் பண்ணேன். நாலாவது தடவை ஜெபம் பண்ண போற நேரத்தில் மாமனார் கூப்பிட்டாரு, வா வா என்ன பண்றது, சரி எழுதி தாரேன். ஏங்க சொத்து அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் ஐம்பது ரூபாய்க்கும் நூறு ரூபாய்க்கும் அஞ்சு லட்சத்துக்கும் பத்து லட்சத்துக்கும் இல்லைங்க. அது வரைக்கும் அவர் சொன்னார், எனக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சொத்து சமம். இப்போ ஜெபம் பண்ண ஆரம்பித்த உடனே சொத்தை கொண்டு போய் எழுதி கொடுத்தார். இன்னைக்கு அவ அந்த இடத்துல ஒரு பெரிய பணக்காரி. எப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறியா? என் யாவுடைய சமூகத்தில் நீ எது கேட்டாலும் கிடைக்கும். ஆனா நீ அவருடைய பிள்ளையா கேட்கணும். அல்லேலூயா. நமக்கு தான் இது ஒத்து வராதே. பிச்சைக்காரனா கேட்கணும், வழி போறக்கனா கேட்கணும். இந்த பிச்சைக்காரன் போய் என்னன்னு கேட்பான், அம்மா இதைத்தானே கேட்டுட்டு இருக்கிற, உரிமையோட எடுக்கிற குணம் உன்கிட்ட இருக்கா? அப்பம் பாக்கெட்ல இருந்து உரிமையோட எடுக்கணும் முடியுமா? ஏன்னா அந்த தைரியம் வரல, அந்த உறவு முறை வரல. இதே தான் இங்க அவிசுவாசம் உனக்குள் வருகிறபடினால் உறவு முறைகள் சிதறி போகிறது. இளைய குமாரன் தன் தகப்பனை விட்டு பிரிந்து போனான். நீயும் நானும் இன்றைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? தகப்பனாகிய யாஷுவா மேசியாவை விட்டு அவிசுவாசத்தின் விளைவாக தூரம் போகிறாய். மூணாவது ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, பதினஞ்சாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை முப்பதாவது வசனத்தை வாசிக்கிற போது, அந்த இளைய குமாரன் துன்மார்க்க வாழ்க்கை வாழ்க்கை வாழ்ந்து ஆஸ்தியை அழித்து போட்டான். பாவ வாழ்க்கையின் மூலமாக தகப்பனுடைய கிருபையாகிய யாஷுவா மேசியாவுடைய கிருபையை இழந்தான். நம்ம அதைத்தான் செய்யறோம். பாவத்தினால கிருபையை இழக்கிற அனுபவம். Praise yeshua. யோசித்து பாருங்க. பாவம் வர வர யாவுடைய கிருபை நம்மை விட்டு கடந்து போய் கொண்டே இருக்கிறது. அதனால தான் பிரச்சனைங்க, அதனால தான் போராட்டம். Praise yeshua. தேவன் உன்னிடத்துல விரும்புறது பாவ வாழ்க்கையை விட்டு வெளியில வா.